Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏதோ ஒரு கவலையோடு, ஒரு பாரத்தோடு கண்கலங்கி நீங்கள் நிற்கலாம். எங்களுடைய கவலையும் எங்களுடைய கண்ணீரும் நாங்கள் யாரிடத்தில் போய் சொல்லுவேன் என்று கூட நீங்கள் வேதனையோடு இருக்கலாம். அப்பேற்பட்ட என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உங்களை பார்த்து என் தேவனாகிய கர்த்தர் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். சங்கீத புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவரே உன்னை ஆதரிப்பார் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே கூட அவரை நம்பி அவருடைய ஆலயத்திலே உம்முடைய பாரத்தை சொல்லி நீ கண்ணீர் விடுவாயானால் கர்த்தர் நிச்சயமாக ஒரு விடுதலை தருவார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, கர்த்தர் உங்களுடைய பாரங்களை நீக்கி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.